உலக வாழ் தமிழ் பேசும் மக்களுக்காக உடனுக்குடன் செய்திகளை வழங்கும் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் கிருஷாந்தி ஜெயக்கொடி. இந்த நிலையில் வத்திக்கானின் அறிவிப்பு தொடர்பாக யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் ஜெபரட்னம் அடிகளார் தனது இரங்கல் செய்தியை குறிப்பிட்டுள்ளார்.
உங்களுடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இறைவனடி சேர்ந்திருக்கிற இந்த வேளையில் வருகின்ற நாட்கள் திரு அவையினுடைய துக்க நாட்களாக இருக்கும். குறிப்பாக 7 நாட்களின் பின்னர் அவருடைய மரணச் சடங்கு நடைபெறும். உலகத்திலே இருந்து எல்லா கர்தினால்மார்களும் அங்கே ஒன்று கூடுவார்கள். மரணச் சடங்கு முடிந்த பிற்பாடு புதிய திருத்தந்தையை தெரிவு செய்வதற்கான ஏற்பாடுகளை அவர்கள் செய்வார்கள். புதிய திருத்தந்தையை தெரிவு செய்வதற்கு 80 வயதுக்குட்பட்ட கர்தினால்கள் அனைவரும் வாக்களிக்கின்ற தகுதியை உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். அப்படியான 120 பேர் இந்த புதிய திருத்தந்தையை தெரிவு செய்கின்ற அந்த நிகழ்விலே பங்கு பெற்றுவார்கள். அந்த புதிய திருத்தந்தை 3க்கு 2 பெரும்பான்மை வாக்குகளை பெற்று தெரிவு செய்யப்படுவார். அப்பொழுது அவர் தெரிவு செய்யப்படுகிற பொழுது மக்களுக்கு அவை அறிவிக்கப்படும். குறிப்பாக இந்நிகழ்வுகள் இன்றிலிருந்து ஆரம்பித்து வருகின்ற 2 மாதங்களுக்குள் இந்த புதிய திருத்தந்தையினுடைய தெரிவு நடைபெறும்.
கிராமத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை ஊழல் இல்லாமல் கொண்டு சேர்ப்பதற்கு எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அரசாங்கத்திற்கு மிகவும் தீர்க்கமானது என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு மாளிகாவத்தையில் நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
2024 මේ රටේ ජනතාව දැවැන්ත පෙරලියක් කරා. ජනාධිපතිවරණයේදී අනුර සහෝදරයා අපි ඔබට පොරොන්දු වුණා ජනාධිපති සහෝදරයෙක් අපි හදලා දෙන්නම් කියලා.
எமது அரசாங்கம் தற்போது பணிகளை தொடங்கியுள்ளது. நாங்கள் அரசாங்கத்தின் முதல் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்தோம். அது அடுத்த 8 மாதங்களுக்கானது.
ඒක ඔබ කරා.
பல ஆண்டுகளாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சில நன்மைகளை வழங்கும் அபிவிருத்தியை உருவாக்க கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்த நாங்கள் விரும்பினோம்.
ජනාධිපති සහෝදරයෙක් අද රට බාර අරගෙන ඊට පස්සේ අලුත්ම කණ්ඩායමක් ඔබ පාර්ලිමේන්තුවට
நம்மீது குறை கூறும் யாரும் இந்த நாட்டின் முன்னைய ஆட்சியாளர்கள் செய்த பண விரயம் பற்றி பேசுவதில்லை.
ඒ කියන්නේ ප්‍රසිද්ධ නම් තියෙන ප්‍රසිද්ධ පෞද්ගලික අය නෙවෙයි, අලුත් කණ්ඩායමක් ඔබ පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා පාර්ලිමේන්තුවට එව්වා.
நிதிகளை மிகவும் கவனமாக முகாமைத்துவம் செய்வதன் மூலம் நாங்கள் மக்களுக்காக உழைக்கிறோம், திட்டங்களை வகுக்கிறோம். அந்த திட்டங்களை கிராமங்களுக்கு எடுத்து செல்ல கீழ்மட்டத்தில் உள்ள தலைமையும் தூய்மையாக இருக்க வேண்டும்.
පාර්ලිමේන්තුවත්
எனவே இந்த தேர்தல் மிகவும் முக்கியமானது.
දැවැන්ත වෙනසකට භාජනය කරා.
இது ஒரு பிற்போடப்பட்டிருந்த தேர்தல். நாம் முதலில் செய்ய வேண்டியது முன்னைய அரசாங்கங்களால் நிறுவப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களை நிறைவு செய்வதும் தவறுகளை சரி செய்வதும் தான்.
ඒ හරහා මේ රටේ ඉතිහාසය ඔබ වෙනස් කරා. මෙතෙක් කල් තිබ්බ ඒ දේශපාලන සංස්කෘතිය නම් වලට පවුලක් දිහා බලලා එහෙම නැත්නම් ප්‍රසිද්ධ චරිතවලට දෙන ඡන්ද ක්‍රමය වෙනුවට ප්‍රතිපත්ති අනුව, පක්ෂයක දෘෂ්ටිවාදය අනුව, මතවාදය අනුව මිනිස්සුන්ගේ තෝරා ගැනීම අපි දැක්කා.
அரசாங்கம் செலவிடும் ஒவ்வொரு ரூபாய் பற்றியும் 1000 முறை சிந்திக்கிறது. அரசாங்கம் ஒதுக்கப்பட்ட பணத்தை கிராம மட்டத்திற்கு அனுப்பும் போது அங்கு திருடர்கள் இருந்தால் நாம் எப்படி கிராமத்தை அபிவிருத்தி செய்ய முடியும்? நாட்டை சரியான பாதையில் கொண்டு செல்வதற்கான மக்களின் முடிவின் மூன்றாவது சவாலாக கருதி மே 6ஆம் தேதி நடைபெறும் தேர்தல்களில் முன்னைய தேர்தல்களை போன்ற ஒரு வெற்றியை பெறுவோம். கொழும்பு மாநகர சபையின் வருடாந்த வருமானம் 30 பில்லியன் ஆகும்.
ඒ ඓතිහාසික වෙනස හරහා තමයි අද පාර්ලිමේන්තුවේ ආණ්ඩු පක්ෂය
அது மக்களுக்காக ஒதுக்கப்பட்டால் இன்று கொழும்பு இப்படி இருந்திருக்காது. கொழும்பில் ஆனந்தா, நாளந்தா, ரோயல் போன்ற ஆசிரியர்கள் இல்லாத, தண்ணீர் இல்லாத, கழிப்பறை வசதிகள் இல்லாத பாடசாலைகள் உள்ளன.
දැවැන්ත බලවේගයක් බවට පත් වෙලා තියෙන්නේ.
அது எப்படி நடந்தது?
159 150 දෙනෙක් අපි එක්කෙනෙක් කතානායක කරයින් පස්සේ ආණ්ඩු පක්ෂයේ 158ක්.
அந்த நிறுவனங்களை தங்கள் பொறுப்புகளை நிறைவேற்ற முடியாவிட்டால் நாம் எப்படி ஒரு புதிய நாட்டை உருவாக்க முடியும்? இன்று அரசாங்கத்தின் திட்டங்களால் நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சியடைய தொடங்கியுள்ளது.
එකම පක්ෂයක් මෙච්චර මන්ත්‍රීවරුන් පත් කරගත්ත පළවෙනි වතාව.
இந்த நாட்டிற்கு சுற்றுலா பயணிகள் வர தொடங்கியுள்ளனர். நாட்டின் அபிவிருத்தி இப்போதுதான் தொடங்குகிறது. ஆனால் இன்னும் செய்ய வேண்டிய பணிகள் ஏராளமாக உள்ளன.
ජනාධිපති පත් කළා මාස 6යි, පාර්ලිමේන්තුව සුද්ධ කළා මාස පහමාරක් අපි වැඩ පටන් අරගෙන තිබෙනවා.
தேசிய அளவில் செய்யப்படும் திட்டங்களை கீழ்மட்டத்தில் யதார்த்தமாக நகர சபைகள் உள்ளிட்ட உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு சரியான தலைமை அவசியம்.
අපේ පළවෙනි අයවැය මාසයකට කලින් අපි සම්මත කරගත්තා.
வீதிகளை மறித்து போராட்டம் நடத்தியதன் மூலமே ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருப்பதாகவும், ஆனால் அவரின் வருகைக்காக வீதிக்கு இறங்கிய மக்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணியும் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளருமான MP Sumanthiran தெரிவித்தார்.
மயிலத்தமடு மாதவன பிரச்சனை சம்பந்தமாக ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்யப்பட்டிருந்தது. அந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்துக்கு எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், எங்களுடைய அரசியல் செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள், அந்த பண்ணை பிரச்சனையிலே ஈடுபட்டிருக்கிற பண்ணையாளர்கள் பலர் அதிலே ஈடுபட்டிருந்தார்கள். அந்த வேளையிலே போலீசார் வீதியை மறித்து தாங்களாகவே பேரிகேட்ஸ் போட்டு ஒரு சிறு தூரத்தை எவரும் போக முடியாதபடி செய்திருந்தார்கள். அதற்கான புகைப்படங்கள் எல்லாம் சென்ற தவணை நான் நீதிமன்றத்தில் ஆஜரான போது மன்றுக்கு வீதியை மறித்து போராட்டம் செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டு ஒரு வினோதமான குற்றச்சாட்டு. ஏனென்றால் ரணில் விக்ரமசிங்க இங்கே வருகிற போதுதான் அப்படி செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்கவே ஜனாதிபதியாக வந்ததே வீதி மறித்து தலைநகரிலே பல போராட்டங்கள் நடத்தின காரணத்தினால் தான். ஆகவே இப்படியான வினோதமான புதிய புதிய சிந்தனைகளிலே வழக்குகளை தாக்கல் செய்து நீதிமன்ற நேரத்தை வீணாக்கக்கூடாது என்ற சமர்ப்பணத்தையும் செய்திருக்கிறேன். என்னுடைய சமர்ப்பணங்களை செவிமடுத்த கௌரவ நீதவானவர்கள் வருகிற ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிக்கு இது சம்பந்தமான ஒரு கட்டளையை இடுவதாக வழக்கை ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு.
நாட்டின் பல பாகங்களில் இன்று பிற்பகல் மழையுடன் கூடிய காலநிலை நிலவக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, கிழக்கு, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் வரையில் பலத்த மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்தில் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையின் வரலாற்றில் அப்பாவிகள் மீதும் ஆலயங்களில் வழிபடுகின்றவர்கள் மீதும் நடத்தப்படுகின்ற மிலேச்சத்தனமான தாக்குதலுக்கும் கொலைகளுக்கும் இதுவரையில் நீதி கிடைக்கவில்லை என பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான போராட்ட மக்கள் எழுச்சி இயக்கத்தின் இணைப்பாளர் அருட்தந்தை கந்தையா ஜெகதாஸ் கவலை வெளியிட்டுள்ளார்.
மட்டக்களப்பு ஜியோன் தேவாலயம் உட்பட இலங்கையில் ஈஸ்டர் தாக்குதலில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் நிகழ்வொன்று நேற்று மாலை மட்டக்களப்பில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகிலுள்ள ஈஸ்டர் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் நினைவு தூபியில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது.
6 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த கொடூர சம்பவம் நிகழ்ந்தது. இதுவரையும் இந்த மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. வெறும் அப்பாவிகள் மீது நிகழ்த்தப்பட்ட இந்த குண்டு தாக்குதல் இலங்கை வரலாற்றிலே அப்பாவிகள் மீதும் ஆலயத்திலே வழிபடுபவர்கள் மீதும் நிகழ்த்தப்படுகிற மிலேச்சத்தனமான எந்த தாக்குதல்களுக்கும் கொலைகளுக்கும் இதுவரை நீதி கிடைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது குற்றவாளிகளை பிடிப்பதாகவும் அல்லது குற்றவாளிகள் மீது விசாரணை எடுப்பதாகவும் நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டதாகவும் அரசு சொல்லிக் கொள்கிறது. ஆனால் இதற்கு எங்களுக்கு நீதியை நாங்கள் கேட்டு நிற்கிறோம். இந்த தாக்குதல் என்பது மிலேச்சத்தனமான மனித குலத்துக்கு விரோதமான இந்த தாக்குதலிலே பாதிக்கப்பட்ட உறவுகள் அநேகர் காயங்களோடும் கூட்டு மன வடுக்களோடும் இருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் நீதி கேட்டு நிற்கிறோம். இதனுடைய சூத்திரதாரிகள் யார் இதை செய்தார்கள், இதை அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இந்த தாக்குதல் செய்ததாக அரசியல்வாதிகள் கூறுகிறார்கள். யார் செய்திருந்தாலும் இதற்கு துணை போனவர்களும் இந்த தாக்குதலுடைய சூத்திரதாரிகளும் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன்னிறுத்தப்பட்டு இவர்களுக்கு நீதி கிடைக்க அனைவரும் செயற்பட வேண்டும்.
இதேவேளை இலங்கையில் சூப்பர் முஸ்லிம் பயங்கரவாத அமைப்பொன்று உருவாகியுள்ளதுடன் கிழக்கில் மத ரீதியிலான குட்டி பாகிஸ்தான் போல உருவாக்க முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MLAM Hezbollah முயற்சிக்கின்றாரா என அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரஸ் அமைப்பின் தலைவர் சிவதர்ஷன் கேள்வி எழுப்பினார்.
காபிர்களா? அப்படி என்றால் இந்த நாட்டிலே காபிர்களை கொலை செய்ய வேண்டும் என்று சகரான் சொல்லிவிட்டு இறந்திருக்கிறான். அதன் பிற்பாடு சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு விடயம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கௌரவ ஜனாதிபதி அவர்கள் கிழக்கு மாகாணத்திலே அவருடைய மேடை பிரச்சாரத்திலே தெளிவாக கூறியிருக்கிறார். சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு இனவாத குழு, மதவாத குழு ஒன்று உருவாகி இருக்கின்றது. அதே போல பாராளுமன்றத்திலே பாதுகாப்பு அமைச்சரினால் இந்த விடயம் கருத்தில் கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த IS குண்டு வெடிப்புக்கு பிற்பாடும் நாங்கள் தொடர்ந்து ஒரு அச்சமான சூழ்நிலை இருக்கிறோம். மீண்டும் நாங்கள் மரணிப்பதற்கு தயார் இல்லை, மீண்டும் நாங்கள் சாகுவதற்கு தயார் இல்லை. ஏனென்றால் காபிர்கள் கொலை செய்யப்பட வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்திருக்கிறது என்பது காபிரர்கள் அந்த நாட்டின் கௌரவ ஜனாதிபதி என்பவர் ஒரு பௌத்த மார்க்கத்திலிருந்து வந்தவர். அப்ப அவர்களுடைய பார்வையில் ஜனாதிபதி காபிரா, அவர் கொல்லப்பட வேண்டியவரா? அப்ப ஜனாதிபதியை கொள்ளுவீர்களா அல்லது நாட்டின் மக்கள் எல்லாரையும் கொண்டு விட்டு நீங்கள் மத ரீதியான ஒரு பயங்கரவாதத்தை ஊக்குவிக்க போகிறீர்களா என்ற ஒரு கேள்விக்குறி எங்களுக்குள் இருக்கின்றது. ஆகவே இந்த நாட்டில் இருக்கின்ற பாதுகாப்பு அமைச்சுகளும் முப்படைகளும் காவல்துறைகளும் இணைந்து இந்த நாட்டிலே மத பயங்கரவாதத்துக்கு எதிராக செயல்பட வேண்டும். ஏனென்றால் இந்த பின்பதாக பாருங்கள், சிறு குழந்தைகள் துடிக்க துடிக்க கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எங்கேயோ ஒரு நாட்டிலே ஆரோ ஒருவர் வந்து இஸ்லாமிய சமூகத்தை சுட்டுக் கொண்டார் என்பதற்காக இலங்கை நாட்டில் இருக்கின்ற அப்பாவி குழந்தைகளையும் அப்பாவி மனுஷர்களையும் கொலை செய்திருக்கிறீர்கள். அதிலே தெளிவாக சஹரான் சொல்லுகிறான், எங்களுடைய கைகளினாலே நாங்கள் அந்த மருந்துகளை உற்பத்தி செய்தோம், யாருடைய காபீர்களுடைய பணங்களும் இதிலே சேர்க்கப்படவில்லை, நாங்கள் வருகிறோம் உங்களை நோக்கி என்று, நாங்கள் மரணித்தாலும் எங்கள் பின்னே வருவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த IS தீவிரவாதம் இன்னும் முற்று பெறவில்லை, இன்னும் மத பயங்கரவாதம் இந்த இலங்கை தேசத்திலே இருக்கின்றது. ஆகவே இந்த இலங்கை தேசத்திலே இந்த இப்படியான சஹரானுடைய கடும்போக்குவாத சிந்தனையோடு ஒரு சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு பயங்கரவாத அமைப்பு உருவாகி இருக்கிறது.
கொழும்பு நகரை சுற்றியுள்ள CCTV கேமராக்கள் மூலம் பதிவான காட்சிகளின் அடிப்படையில் வாகன விதிமீறல்களை செய்த 4000க்கும் மேற்பட்ட வாகன சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த வாகன சாரதிகளின் வீடுகளுக்கு அவர்கள் செய்த வாகன விதிமீறல்கள் தொடர்பாக அறிவிக்கப்பட்டு சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் கொழும்பு நகரை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள CCTV கேமராக்கள் மூலம் வாகன விதிமீறல்களை கண்டறியும் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அதன்படி இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் வீதி விதிகளை மீறிய 4048 வாகன சாரதிகளுக்கு எதிராக அபராதம் அல்லது நீதிமன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல திட்டமிடப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருமான புத்திக மனத்துங்க தெரிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் உரிய முறையில் உரிமை மாற்றப்படாத 241 வாகனங்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வாகனம் விற்பனை செய்யப்படும் போது உரிமை மாற்றம் கட்டாயமாக செய்யப்பட வேண்டும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார். இதற்கிடையில் இந்த ஆண்டின் கடந்த காலப்பகுதியில் 724 வாகன விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்துக்களால் 764 பேர் உயிரிழந்துள்ளதாக அறிக்கையிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியில் 1535 கடுமையான விபத்துகளும் 2699 சிறிய விபத்துகளும் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கண்டி புனித தலதா மாளிகையின் புனித தந்ததாது கண்காட்சியினை பார்வையிடுவதற்கான சந்தர்ப்பம் 5வது நாளாகவும் இன்று பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
கண்டி புனித தலதா மாளிகையின் புனித தந்ததாது கண்காட்சியினை பார்வையிடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட காலமானது நேற்று முதல் மேலும் ஒரு மணித்தியாலம் நீடிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி முற்பகல் 11 மணி முதல் பிற்பகல் 5:30 வரை கண்காட்சியினை பார்வையிடுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தந்ததாது கண்காட்சி ஆரம்பமான நாளிலிருந்து சுமார் 4 லட்சத்திற்கும் அதிகளவான பக்தர்கள் தந்ததாது கண்காட்சியை பார்வையிட்டுள்ளதுடன் வழிபாடுகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே எதிர்வரும் 27ஆம் தேதி வரை முற்பகல் 11 மணி முதல் மாலை 5:30 வரையான காலப்பகுதியில் பக்தர்களுக்கு புனித தந்ததாதுவை பார்வையிடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
கண்டி ஸ்ரீ தலதா மாளிகை வழிபாட்டு நிகழ்வு காரணமாக பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுள்ள போலீஸ் அதிகாரிகளுக்காக விசேட தபால் வாக்கு நிலையம் ஒன்று அமைக்கப்படவுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
தலதா வழிபாட்டிற்கு தற்போது சுமார் 10,000 போலீஸ் அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தபால் மூல வாக்களிக்க வசதி செய்யப்படவுள்ளது. கண்டி உயர்நிலை பெண்கள் பாடசாலையில் ஏப்ரல் 24, 25, 28 மற்றும் 29 ஆகிய தினங்களில் தலதா வழிபாட்டில் கடமையில் ஈடுபட்டுள்ள தபால் மூல வாக்குள்ள போலீஸ் அதிகாரிகளின் வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இதற்காக விசேட திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் வருகை தரும் அதிகாரிகளுக்கு அவர்களின் வாக்கை பதிவு செய்ய வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் இது தொடர்பான வழிகாட்டல்கள் போலீஸ் மா அதிபருக்கும் கண்டி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் உள்ளிட்ட தொடர்புடைய அதிகாரிகள் அனைவருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தபால் மூலம் வாக்களிக்க 6,48,495 விண்ணப்பதாரர்கள் தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இவர்களுக்கான தபால் வாக்கட்டைகள் ஏற்கனவே விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டிருந்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தபால் மூல வாக்குப்பதிவு ஏப்ரல் 24, 25, 28 மற்றும் 29 ஆகிய தினங்களில் இடம்பெறவுள்ளது. இதற்கிடையில் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளுக்கும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் இடையே நேற்று பிற்பகல் கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெற்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகள் குறித்து இதன்போது விரிவாக ஆலோசிக்கப்பட்டதாக பெஃப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்தார்.
இத்துடன் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. விரைவாக எமது செய்திகளை அறிந்து கொள்ள www.aadhavannews.com என்ற இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். தொடர்ந்தும் ஆதவனின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.